நண்டவிட்டமா வட வட வடன்னு பேசிட்டு இருக்கிற வாயாச்சா, இதை நம்ம கேட்க போய் ஏதாவது தப்புல போய் விழுந்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
இங்க பாருங்க, ஓட்ட பானைக்குள்ள நண்டை விட்டா அது ஒரே சத்தம் தான் வரும், கடமுடா கடமுடான்னு.
ஆமா, ஆ உங்களுக்கு தான் அது உச்சரிப்பு, எனக்கு கடமுடா கடமுடா கடமுடான்னு தான் கேட்குது.
இப்படி உச்சரிப்பா வராது. அது என்ன காரணம்னா காது கோளாறு உங்களுக்கு.
ஆ
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம்.
செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை.
அப்ப நீங்க காதுக்கு வைத்தியம் பாருங்க. ஏன்னா காதில் இரைச்சலா சீல் படிக்கிறதா அப்படின்னு சொல்லி எழுதி இப்போ விளம்பரமாக போட்டு பார்த்தீங்களா?
ம்
அதனால உங்களுக்கு காதுக்குள்ளே குறை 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 குறைன்னு சத்தம் கேட்குதா? அப்போ ஏதோ பூச்சி உள்ளே இருக்குது, பார்க்கணும் என்னன்னு. அதை அப்புறம் காலைல பார்ப்போம். அதுக்கு என்ன பண்ணணும்னா நல்லா கம்பியை கல்ல காய வச்சு இந்த பக்கம் இருந்து குத்தி அந்த பக்கம் இந்த பக்கம் கொடுத்து இந்த பக்கம் இந்த பக்கம் உருவிட்டோம்னா அந்த இரைச்சல் இருக்காது சுத்தமாக.
இவர் காதுல இழுத்து விடணுங்கிற நான், இவர் வாயில இழுத்து விடணும். ம்
அது மாதிரி குளிச்சோம்னாலும் தண்ணி காதுக்குள்ளே போகாது. ஏன்னா இங்கே ஊத்துனா தான் இங்கிட்டு வந்துருமே. என்ன சொன்னேன்? நாணயமா பேசுமான்னு.
நாணயமா பேசுமானு.
அப்ப விலங்கு பேசுமான்னு உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கலாம்.
ஆ
சுக்ரீவன் விலங்குதான், வாலி விலங்குதான், அனுமான் விலங்குதான்.
ஆமா,
இன்னும் சொல்ல போனா ஜடாயுங்கிற பறவை சீதையே ராவணே தூக்கிட்டு இந்த வழியா தெற்க போறேன்னு சொன்ன அந்த பறவை யாருன்னா கழுகு. ராமனை சொல்லிச்சான், ராவணன் ஒருத்தன் இந்த பக்கம் தூக்கிட்டு போறேன், நான் அவனை தேக்கினேன், என்னை ரெக்கையெல்லாம் வெட்டி போட்டேன்.
நீங்க மட்டும் மனுஷனா?
நான் தெய்வம்.
தெய்வமா?
அம்மா,
என்ன தெய்வங்கிறீங்க திடீர்னு?
மற்றவங்களுக்கு நல்லது பண்றவங்க பூராமே தெய்வம் தான்.
நீங்க என்ன அப்படி நல்லது பண்ணிட்டீங்க?
அப்படி சொல்லுங்க.
இப்படி தொல்லை பண்றதா?
மற்றவங்களுக்கு கெடுதல் பண்றவங்க பூரா
பறவைகள் எல்லாம் விரட்ட விடாம இப்படி தொல்லை பண்றவங்க தெய்வமா?
மற்றவங்களுக்கு கெடுதல் பண்றவங்க பூராமே மிருகம்.
பாட்டு முடிச்சிட்டீங்களா?
சராசரியா பாடி எப்படி முடிக்க முடியும்? என்ன எத்தனை பத்து வருஷம் இருக்கு. சராசரியா இருக்கிறவன் வந்து மனிதன். நான் முடிக்கிறதுக்கு இன்னும் பத்து வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் அவ்வளோ பொறுப்புகள் இருக்கு எனக்கு.
அவ்வளோதானா? போதுமா பத்து வருஷம்?
அதுக்கு மேலே வேண்டான்றவாங்களா வயசாயிருச்சு.
மனுஷனுக்கு அடுத்த நிமிஷம் நிரந்தரம் இல்லை, பத்து வருஷத்துக்கு கணக்கு போட்டு வச்சிருக்கிறார் கணக்கு புள்ள.
அது எதையுமே உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல்,
ஆமா
ம் ம்
மற்றவை தள்ளினும் தள்ளாமை நேர்த்து. நம்ம நினைக்கிறது எப்பவும் உயர்வா நினைக்கிறோங்க. இந்த வருஷம் ஒரு கோடி ரூபா நான் சம்பாதிக்கிறேன்னு ஒருத்தன் நினைச்சா தான் அந்த நோக்கி பயணம் பண்ணுவேன்.
சரியான பணப்பேய் போல.
தம்பியா இருக்காருன்னா நீங்க என்ன படிக்க படிச்சு என்ன ஆக போறீங்க?
ம்
சபாசியா நீங்க ஐயா, நீங்க இழுப்பு பட்டிக்காரர், இழுப்பு பட்டிக்காரர் தலைக்கீழ போட்டார். சும்மா சொல்லுங்க ஐயா, அண்ணன் விட்ட கைகளே சொல்லுங்கள்.
சொல்றா, வாத்தியராக போறேன்னு சொல்றா.
இந்த இந்த இவங்களுக்கு இந்த ஒரு சிலர்கிட்ட கேட்டிருக்கேன் நான். கேட்கும்போது படிச்சு படிச்சு அப்படிம்பா.
அவனையும் கேளுங்க, பொக்குன்னு போயிடுவான்.
ஐயா நீங்க ஆர்மி, வாழ்த்துக்கள்.
Super super.
எல்லையில நின்று இந்த காத்து மழை புயல் எல்லாத்துலேயும் அவங்கெல்லாம் நிற்கிறனால தான் நம்ம இங்கே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கூத்து கும்மாளம்லாம் அடிக்கிறோம். அதனால அவர் அங்கே நிற்கிறேன்னு அவர் ஒரு இந்த முடிவை இப்போ எடுத்துட்டாங்கன்னா இவங்க பயணம் பூரா அதை நோக்கியே இருக்கும். இலக்கை நோக்கி பயணம் பண்ணாதான் விரைவாக போய் சேர முடியும். இலக்கில்லாத பயணம் துடுப்பில்லாத படகு போல. அதனால என்னோட இலக்கு என்னன்னா, உன்னை பிடிச்சே ஆகணும்,
புடிச்சே ஆகணும்.
என்னதே
ஒரு மான்குட்டியை பிடிச்சே ஆகணும்.
இப்படிதான் ஓட்டப்பானைகள் நண்டை விட்ட மாதிரி மட்டும் எவ்வளோ கோவம் வருது.
நாணயமா பேசுமானு
பேச
நாணயமா பேசுமானு,
நாலு வரைஞ்சமானு நாணயமா பேசுமான்,
நானும் வருஷமான நாணயமா பேசுமானு.
ஊர தெரிஞ்சமானு ஓரக்கண்ணால் பார்க்குமானு, உள்ளே எல்லாம் உள்ளே எல்லாம் நல்லா பாரம்மா.
இருக்கு நல்லா பாரம்மா,
மானு ஒளிஞ்சிருக்கும்
மாடு ஒளிஞ்சிருக்கும் பாரம்மா.
நல்லா பரம்மா. வீட்டிலே வளர்ந்த மனமா வேலனுக்கு சொந்த மனமா.
வீட்டுல வளர்ந்த மனம் வேலனுக்கு சொந்தமானம்மா.
வீட்டில வளர்ந்த மனமா படி வேலனுக்கு சொந்தமானம்மா.
வீட்டுல வளர்ந்த மானம்மா
படி வேலனுக்கு சொந்தமானம்மா. காட்டம்மா
காட்டம்மா
இருந்தா தானே காட்ட முடியும்.
காட்டம்மா, நீங்க காட்டம்மா.
ஒரு முறை காட்டம்மா, என்கிட்ட மட்டும் காட்டம்மா. கண்ணில் வாக்கிறேன் வள்ளியம்மா, கண்டாகில மறைக்க வேணாம்.
ஆ
பொறுமையில் சிறந்தவனம்மா.
பொறுமையில் சிறந்தவனம்மா.
உங்க போக்கு உங்க அண்ணன் உங்களை எப்படி வளர்த்துருக்காரு பாருங்க.
ம் எப்படி வளர்த்துருக்காரு?
இந்த வாழைப்பழம் திங்கும் போதே நான் பார்த்துட்டேன்.
சே, மறுபடியும்
அப்படியே அந்த கையிலே ஓட்டி ஓட்டி வளர்த்துருப்பார் போல இருக்குது. அது சொன்னார், அவரே இந்த கையில சாப்பிட்றாருன்னா அப்புறம் எந்த கையில ஓட்டியிருப்பாரு.
அவர் சாப்பிடுறது அந்த கை, எனக்கு வலது கையில தான் ஊட்டுவார்.
அதே நீங்களே திம்பிய.
அது அப்படி வளர்த்ததுனால அந்த அம்மாவுக்கு புத்தியெல்லாம் அந்த மாதிரி. பொறுமையில் சிறந்தவன் அம்மா, உங்க போக்கிலே விட்டு திருப்பு வேணாம்.
பொறுமையில் சிறந்தவன் அம்மா. உங்க போக்கிலே விட்டு திருப்பு வேணம்மா.
பொறுமையில் சிறந்தவன் அம்மா, போக்கில விட்டு திருப்பு வேணம்மா.
பொறுமையில் சிறந்தவன் அம்மா, போக்கில விட்டு திருப்பு வேணம்மா.
துள்ளினால விடவே மாட்டேன் வள்ளியம்மா, துள்ளினால விடவே மாட்டேன் வள்ளியம்மா. இப்ப தூக்கிக்கிட்டு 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 போக போறேன். ஆ
தூக்கிட்டு தூக்கி
ஏங்க ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்களேன், போய் பார்ப்போம், இருந்தா பிடிக்கிறேன்.
காட்டுக்குள்ள மான விடுத்த
நம்மளுக்கு அவங்க அவர் மேல சந்தேகம் இல்லைன்னா எங்க
வேட்டையாட வந்தவரே, வேட்டையாட வந்தவரே, விவரங்கட்ட வேடுவரே, வரவில்ல சாமி மானு வரவில்ல சாமி, வேற இடம் போய் மான தேடுங்க சாமி. காட்டுக்குள்ள மான விடுத்த வேட்டையாட வந்தவரே, வேட்டையாட வந்தவரே, விவரங்கட்ட வேடுவரே, வரவில்ல சாமி மானு வரவில்ல சாமி, வேற இடம் போய் மான தேடுங்க சாமி.
குட்டி முட்டை
வட்டி பணம் வாங்கவில்லை, வெட்டி பேச்சு தேவையில்லை, பச்சைகளை விரட்ட போறேன், பயிர்களை காக்க போறேன், ஏறு புடிச்சு உமக்கு முழுக தெரியுமா, ஊரை ஏச்சு பழைக்கும் கூட்டம் தானம்மா, இந்த கூட்டம் தானம்மா.
ஆ ஆ
மணி காட்டுக்குள்ள வரவும் இல்லை ஐயா, கண்ணு தீர பார்க்கவில்லை, நீங்க வேற இடம் போய் பாரு போய் பாரு போய் பாரு வரவும் இல்லை. காட்டுக்குள்ள மான விடுத்த வேட்டையாட வந்தவரே, வேட்டையாட வந்தவரே, விவரங்கட்ட வேடுவாரே வரவில்லை சாமி, இங்கே வரவில்லை சாமி, வேற இடம் போய் மான தேடுங்க சாமி.
ஆத்தா வாட்டா ஒண்ணு கிட்ட ஐம்பத்தாறு கருக்கருவா. அதேதான் ஆத்தா மாட்டா ஒண்ணு கிட்ட ஐம்பத்தாறு கருக்கருவா.
ஐம்பத்தாறு கற்கருவா.
இடுப்ப சுத்தி சொருகி இருந்தா பக்கத்துணைக்கு இதுல இத்தனை பேரா?
வருவேன் வருவேன்.
உங்களுக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா? வெக்க கேடம்மா, நீயும் வெளியில் சொல்லாத, நீயும் வெளியில் சொல்லாத. ஊரை ஏக்கும் ஏப்பா, ஊரை ஏக்கும் கூட்டம் நான் கேட்கிறேன். நாங்களா நரிக்கொம்பு சாமி, நரிக்கொம்பு நரிக்கு எங்கேயாவது கொம்பு இருக்குதா?
ம் ம்
இவங்க தான் நாய் செத்து போன நாய் பல்ல பிடிக்கும். சரி கிளம்பிட்டாங்க, இருங்க. இன்னும் அந்த அவ்வளோதான், காயாத பண்ணணும்னு கிளம்புங்க.
போயிடுவாங்க.
என்ன கோச்சிட்டு போகிற மாதிரி என்ன விஷயம்? நான் அந்த குளிரில் உட்காந்துருக்கேன்னா உள்ளபடியே உங்களுக்கெல்லாம் தேக்கு தான் உடம்பு, ஸ்டீல் பாடிம்பாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
ஆத்தாடி ஆத்தா. ஆமாம் கேளுங்க, ரொம்ப எல்லாம் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நீங்கள் நல்லா இருக்கணும்.
ம் ஆமாம், கேளு. நல்லா இருக்கணும் கண்டிப்பாக.
ஆமாம், அந்த காற்றுல குளிரில் உட்காந்துருக்கலாம் ஒரு ரொம்ப ஒரு சக்தி வேணும்ப்பா.
நம்ம பகுதியில் தான் நாடகத்துக்கு காலையில் வரைக்கும் இவ்வளோ கூட்டுறதை நாங்கள் பார்க்குறோம். உண்மையிலே உண்மையிலே.
அதனால
நாங்க வந்திருக்கோம்ல, அதனால
ஆ கேட்டுருங்க பாப்பா, நல்லா கேளுங்க. வேடு வேற கோவம் வர்ற மாதிரி.
சரி மான் எங்க காட்டுக்குள்ள வந்திருக்குன்னு சொல்றீங்க, அதற்கான அடையாளத்தை சொல்லுங்க.
ஆ
நிஜமாவே இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு எடுத்துட்டு
காயாத கானகத்தே நின்றுலாவும் காயாத கானகத்தே ஏ நின்றுலாவும் நற்காரிகையே ஆ ததனானனும் மேயாதமான்
மேயாதம்மா
புள்ளி மேவாதமான் மேயாதமான் மேவும் காணடைந்து நறுசந்தனமும் புனுகும் கமழும் களவங்கள நின்று சுணங்குபட மேயாதமான்
மேவும் கானகமடைந்து நரும் சந்தனமும் புணுகும் கமலும் தன் பங்களமும் தினமும் அது மேயாதம்மா.
காண புறவர்கள் மணியின மலர் காண குயிலுடையது மேயாத மான் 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 மான்
காலக்குறவர்கள் கண்மணிகள் அமல கால குயிலில் தான் குரல் உடையது மேயாதம்மா.
தாவி தாவி தினமொரு நமதில் மேய தெரியமான குணமதுதா வித்தாவி தினமொரு நமதில் மேய தெரியமான குணமது மேயாதம்மான்.
அவித்தா தினமொரு குணமது மேய தெரியாமானது குணமது தான் தாவி குணமது குணமது மேய தெரியாமானது குணமது மேயாதம்மா.
முத்து பவள முக்கணி சர்க்கர செப்பிடு புகழ் தனை சொல்லில் அடக்கிய மேயாதம் மான் தேனும் பாகும் தினைமாவும் தின்பதலான் மென் உள்ளொரு போதும் மேயாத மேயாத மா சாயாத கும்பிரண்டிருந்தாலும்
சாயாத கொம்பு ரெண்டு இருந்தாலும்
சாயாத கொம்பிரண்டிருந்தாலும் இதுதான் தலை நிமிர்ந்து வாயாத பாயாதம் மா மண் வர கண்டதுண்டோ
மான் வர கண்டதுண்டோ.
பசும்பொன் போன்ற மேனி துள்ளங்கிடம் நிலைய மான் வர கண்டதுண்டோ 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 உண்டோ உண்டோ.
இது மானுக்கண்ண அடையாளம் மாதிரி தெரியலையே.
வேற
நான் ஒண்ணுமே பண்ணல, இப்படி ஓடுறீங்க ரேணுகா தேவி மாதிரி.
பயமா இருக்கா? பயமா இருக்கா?
இல்ல நான் பேசாம தான் நிக்கிறேன். அப்ப இது எப்படி இருக்குன்னா ஏதாவது பண்றாங்கிற மாதிரி.
பொம்ப பெண்கள் எப்போதுமே வேணாம் வேணாம்னா வேணும் வேணும்னு அர்த்தம்னு எங்க வாத்தியார் சொல்லி இருக்கிறாரு.
நான் நான் அமைதியா நிக்கிறேன். இங்க என்ன பிரச்சனை நடந்திருக்கு? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை நடந்துட்டு இருக்கு.
அண்ணே அண்ணே
காயா காயா
அண்ணேன்னு சொல்லக்கூடாது.
ஏ படுவாவா? ஏ அவரே படுத்து
நீங்க அண்ணங்கிறியா அவர் படுவாங்கிறாரு. ஒரு தங்கச்சிய ஒரு தங்கச்சிய படுவாங்கிறாரு.
யாரடா கோட்டைக்குள் அஞ்சாமல் வந்தவன்.
அண்ணே சீக்கிரம் வா அண்ணே.
அவர் அந்த கையில நக்கி மண் ஒட்டி கிடக்குது பாரு.
ராஸ்கோல். அஜா தங்கச்சி, என்ன தங்கச்சி
அண்ணே அந்த வேடுவர் வந்தார்ல, அவர் ஒன்னதான் தேடி வந்தேன்னு சொன்னாரு.
என்னவா தேடி வந்தாப்புல? அந்த பையன் தேடி வைப்ப ரொம்ப நாள் என்னை தான் தேடி
ஐயோ ஒன்னு ஒன்னும் இல்ல, என்ன தேடி வந்தாரு அண்ணே, மானம் தேடி வரலன்னு சொல்லிட்டாரு.
உன்ன தேடி வந்தாளா? படுவா ராஸ்கோல்.
அது மட்டும் இல்ல, என் கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாருண்ணா.
கையை மட்டும்தான் முடிச்சானா?
பைய பிடிச்சாரா இல்லையா?
நீ வேற என்ன எதிர்பார்க்கற?
அம்மா வள்ளியம்மா
நான் வேற நான் நான் வேற ஒன்னை
ஆனா எனக்கு மனசு சரியில்லைண்ணே, நம்ம குலக்கடவுளை வேண்டலாமா?
பைய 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 பிடிச்சாரா இல்லையா?
நான் வேற ஒன்னை எதிர்பார்த்தேன்.
நீ ஒரு அண்ணன் எடுபட்ட ஐயன். எனக்கு இதெல்லாம் புரியாது, அமைதியா
பைய பிடிச்ச
படுவா ராஸ்கோல்.
இருக்கும்.
பைய பிடிச்சாரா இல்லையா?
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தள மேளம் முரசொலிக்க பரிசங்கம் நின்றாங்கே ஒளி இசைக்க. மத்தள மேளம் முரசொலிக்க பரிசங்கம் நின்றாங்கே ஒளி இசைக்க. கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன் கனவு கண்டேன். கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன். அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தாய். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்
நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தோழி தூக்கத்தின் கனவென்று தான் உரைத்தாய்.
மனம் படைத்தே
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.
உன்னை மணமுடிக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காகவே வேடவனாக வந்து மான்குட்டி வந்திருக்கிறது என்று வழக்குரைத்தது அடியன் தான். திருமணத்திற்கு சம்மதமா?
சுவாமி, அதற்கு முன் எனக்கு ஒரு வரம் வேண்டும்.
என்ன வர வேண்டும்?
தாரத்தில் இரண்டாவதாக இருந்தாலும் கூட இந்த உலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வானை என்றே இனிமேல் அழைக்க வேண்டும் சுவாமி.
வாங்க பெரியவங்க வாங்க, கல்யாணம் வாங்க, நாலு பேர் வாங்க, கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு போங்க. ஊருக்கு பெரியவங்க வருது நான் வாங்க.
வந்தது வந்துட்டியே, வாங்க. எல்லாம் கை தட்டுங்க.
என்ன எலும்பு புட்டியா இருக்கு, என்ன வெக்கம் வந்துருச்சு, வாங்க.